பாருங்கள் எவ்வளோ ஆழம்னு, நெஞ்ச அளவுக்கு மேலே இருக்குது. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் உடுத்தூண்டி. ஸோ நானே செஞ்சுருக்கேன் ஹேண்ட்மேடு, பார்த்தீங்கன்னா தெரியும், நெட்லாம் கட்டி. ஸோ இந்த தூண்டியில் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். இந்த தூண்டியில் மீன் கிடைக்குதான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஏரிக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பில்லுலாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம அந்த வழியே தடமே தெரியாத அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆத்துமா ஏதாவது இருந்தால் போயிடுங்கப்பா, பக்கத்தில் வராதிங்க. பஞ்செலாம் பறக்குது. இந்த இடம் எப்பவுமே கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும், கழுத்தளவு வரும். அதனால் மொபைல் கையில் எடுத்துக்கிட்டேன். ஹோல்டரில் வச்சுருந்தேன்னா நனைஞ்சிரும் மொபைலு. பாருங்க எவ்வளோ ஆழம்னு, நெஞ்ச அளவுக்கு மேலே இருக்குது. ஓகே, நம்ம ஸ்பாட் வந்துட்டோம். நம்ம எப்பயும் மீன் பிடிக்கிற இடம் இதுதான். ஸோ இங்கே தான் நம்ம வேலையை காட்ட போகிறோம். ஓகே, ஜஸ்ட் ஹோல்டர்லாம் பாதி ஆல்ரெடி நனைஞ்சிருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ நல்லா காமிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்த ஃபுட்டை போட்டு விட்டுறலாம். நம்மளோட ஃபேவரட் ஸ்பாட் இந்த இடத்துல தான் நிறைய மீன் கிடைக்கும். நம்ம இங்கே மீன் கிடைக்கலாம், ஆற்றுக்கு போகலான் இருக்கேன். ஸோ அங்கே தேவைப்படும், அதனால் இது பாதி வச்சிடலாம். எப்பவுமே தண்ணிக்குள்ளே இருக்கும்போது இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை மடக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து மொபைலு அது மாதிரி இந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்து வந்தீங்கன்னா இப்படி மாட்டி விட்டுடலாம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். நீங்களும் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே, 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா உடு தூண்டி போட போகிறோம். முள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய சைஸ் முள். பெரிய பெரிய ஜிலேபி மீன் கிடைக்கிறதுக்காகவும் அண்ட் பெரிய பெரிய வெறா மீன் பிடிக்கிறதுக்காகவும் கட்டின முள் இது. ஸோ இது நல்ல பெரிய சைஸு. ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம், ஆழம் கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். தண்ணி நான் நிற்கிற இடத்துலையே நெஞ்சளவு இருக்கிறதால நம்ம ஆழத்தை கொஞ்சம் இதில் இழுத்துக்கலாம். ஏன்னா முள் பெருசுன்றதால நம்ம பெரிய மண்புழு போட்டால் தான் இதில் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே, இது போட்டுக்கலாம். நல்ல மாரி பெரிய மண்புழு தான் இது. மண்புழு பொறுத்துடலாம்.
நம்ம போட்ட மாவுக்கு மீன்கள் உள்ள அடியில் வந்திருக்கலாம், டைம் சரியாக இருந்திருக்கும். ஓகே, நான் ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிறதால நல்லா ஃபுல் மண்புழுவையும் போட்டுட்டேன். ஓகே, கொஞ்சம் தூரம் தான் போகுது. சரி, போகிற வரையும் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரையிலனா இந்த தூண்டி செட் ஆகும் நல்லா போடுறதுக்கு. ஸோ இந்த இடம் வந்து தண்ணிக்குள்ளன்றதால கொஞ்சம் செட் ஆகலை, பட் பரவாயில்ல. ஓகே, அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க முடியாதுன்றதால நம்ம கை தூண்டி இருக்குது, கையில் தூண்டியை வச்சு அதுலேயும் நம்ம மீன் பிடிக்க ட்ரை பண்ணலாம். ஓகே, கரெக்டான ஸ்பாட்டில் போட்டேன். சரி, அப்பா, ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன் கிடச்சிருக்கு. ஏரியில் பிடிக்கிற மீன் வந்து பச்சை கலரில் இருக்குது, ஆற்றுல பிடிக்கிற மீன் வந்து வெள்ளை கலர். பார்த்தீங்களா? இந்நேரம் வெளியே வந்திருக்கோம், பார்க்காம மட்டும்தான். சின்னது. சரி, பரவாயில்ல, மீன் கிடைக்குதே, அதுவே பெரிய விஷயம்தான். மக்களே, ஒரு 5-6 ஜிலேபி கிடச்சிது. அதுக்கப்புறம் சுத்தமாக கிடைக்கவே இல்லை. நானும் மாற்றி மாற்றி பல இடத்துல போட்டு பார்த்தேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆழத்தில், நெஞ்சளவு ஆழத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஆழத்தில் நின்றுக்கிட்டு தான் மீன் பிடிக்கிறேன். பட்டு மீன் அதிகமாக கிடைக்கல, ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஆற்றுக்கு போக போகிறோம். ஆற்றுக்கு போகலாம் வாங்க. மக்களே, ஆற்றுக்கு வந்துட்டோம். நம்ம ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். ஆற்றுல தண்ணி வந்ததால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஏறி இருக்குது முன்னைய விட, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே தான் நம்ம உடு தூண்டி போட போகிறோம். வாங்க போட்டுடலாம். ஓகே, எப்பயும் போல் புழுவை கொத்து போடலாம். ஓகே, இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மணலில் குத்தி வைக்க போகிறோம். ஓகே, லைன் பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து நல்லா நீட்டாகவே இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் நம்ம மண்புழு கோர்த்து போட போகிறோம். ரெடி போட்டாச்சு. நல்லா உள்ளே போகிற அளவுக்கு போடுவோம்.
மக்களே, ரொம்ப நேரம் கழிச்சு உடுத்தூண்டி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொத்துற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நரம்பு வேறு எங்கே இருக்குன்னு தெரியலையே. நம்ம கட்டி வச்சுருந்தோம். இருக்கு. இழுத்து பார்க்கலாம். கொஞ்சம் இழுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இருக்கா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லா பாருங்கள், கொத்துது. லைட்டாக உள்ளே உள்ளே போயிட்டு போயிட்டு வருது. ஒன்று என் கெஸ் படி ஒன்று மாட்டிட்டு கிடக்கணும், இல்லைன்னா மீன் இல்லை. மக்களே, மீன் இருக்குது மக்களே, பாருங்கள். மீடியம் சைஸ் ஜிலேபி தான் கிடச்சிருக்கு. பரவாயில்ல மக்களே, உடுத்தூண்டிலேயும் மீன் கிடச்சிருச்சு பாருங்கள். வேறு லெவல் தான். ஆனால் கொஞ்சம் சைஸ் சின்னதாக கிடச்சிருக்கு, பெருசாக கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஓகே, இன்றைக்கி உடுத்தூண்டி போட்டதுக்கு ஒரு மீனாவது கிடச்சிருக்கு. மற்றதெல்லாம் நம்ம தூண்டியில் பிடிச்சிட்டோம். தண்ணி குறைஞ்சதுன்னா நிறைய நிறைய மீன் கிடைக்கும். ஒரு மீன் தான் இன்றைக்கி உடுத்தூண்டியில். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.